டெல்லி மாநகரத்தின் எல்லைகளிலே ஆண்டுக்கு மேலாக போராட்டம் செய்து எழுநூறுக்கு மேற்பட்ட விவசாயிகளை காவு கொடுத்து ஒன்றிய அரசாங்கத்தால் கொண்டு வரப்பட்ட மூன்று வேளாண் சட்டங்களை மட்டும் வாபஸ் பெறப்பட்டது.
ஓகே ஓகே தெரிஞ்சிருச்சு. சரி வாங்க வாங்க.
அதற்கு பின்னால் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி இதுவரை நிறைவேற்றப்படவில்லை. அந்த கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டு இந்திய முழுவதும் இருக்கின்ற உழவர் கூட்டம் விவசாயிகளுடைய இலவச மின்சாரத்தை ரத்து செய்து விவசாய உற்பத்தியை பாதிக்கின்ற கொண்டு வரப்பட்ட
வணக்கம் வணக்கம். போயிருங்க போங்க.
விவசாயிகள் விரோத சட்டங்களை வாபஸ் வாங்க வேண்டும் என்று கூறி இந்திய நாட்டினுடைய தலைநகரிலே ஓராண்டு காலத்திற்கு மேலாக போராடி அதில் எழுநூறுக்கு மேற்பட்ட விவசாயிகள் செத்து மடிந்தார்கள். எழுநூறுக்கு மேற்பட்ட விவசாயிகள் செத்து மடிந்ததற்கு பின்னால் இந்த மதவெறி பிடித்த கார்பரேட் கம்பெனிகளுக்கு கூட்டம் தூண்டுகின்ற மோடி அரசாங்கம் விவசாய பிரதிநிதிகளோடு பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டு வரப்பட்ட மூன்று மக்கள் விரோத, விவசாயிகள் விரோத, தொழிலாளர் விரோத சட்டங்களை வாபஸ் வாங்க வேண்டும் என்று வலியுறுத்தி விவசாயிகளுடைய ஐக்கிய இந்த வாகன பேரணியில் இதோ எங்களுடைய உரிமையும் நாங்கள் கொடுக்கின்றோம் என்று எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தினத்தன்று இமயம் தொட்டு குமரி வரை முக்கடலும் சூழ்ந்திருக்கின்ற பாரத மண்ணில் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கின்ற விவசாயத்தை அழித்து ஒழிக்கின்ற வகையிலே மத்திய அரசால் கொண்டு வரப்பட்ட விவசாய விரோத சட்டங்களை வாபஸ் வாங்க வேண்டும் என்று டெல்லியிலே ஓராண்டு காலத்திற்கு மேலாக நடைபெற்ற போராட்டத்திலே பல நூறு விவசாயிகள் செத்து மடிந்ததுக்கு பின்னால், தியாகங்கள் செய்ததுக்கு பின்னால் மத்திய அரசால் கொண்டு வரப்பட்ட மூன்று வேளாண் சட்டங்களை மட்டும் வாபஸ் பெறப்பட்டது. ஆனால் தமிழகத்திலே விவசாயிகளுடைய ஐக்கிய முன்னணி கூட்டமைப்பின் சார்பாக கூட்டமைப்பு போராட்டக் குழு கூடி மாதம்பட்டியிலே பேரணியை துவங்கி பேரூர் தாலுகா அலுவலகத்துக்கு முன்பு ஆர்ப்பாட்டம் நடத்த வேளாண் சட்டங்களை வாபஸ் பெற வேண்டும் என்றும்
அறிவித்துள்ள மூன்று வேளாண் சட்டங்களை திரும்ப போதிலும் ஆதார விலையை இன்றும் கொடுக்க மறுக்கிறதை வலியுறுத்தியும் வேளாண் சட்டங்களுக்கு வேளாண் விவசாயிகளுக்கும் போராடி பெற்ற உரிமைகளை தொழிற்சங்க அமைப்புகளுக்கும் விரோதமாக தொடர்ந்து செயல்பட்டு வரக்கூடிய ஒன்றிய அரசை கண்டிக்கின்ற வகையில் சென்ற ஆண்டும் இதே குடியரசு தின நாளில் விவசாயிகள் நாடு முழுவதும் டிராக்டர் பேரணி நடத்தினோம். இன்றும் இந்தியா முழுவதும் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களிலும் விவசாயிகள் ஒருங்கிணைப்பு குழுவும் தொழிற்சங்க அமைப்புகளும் இணைந்து டிராக்டர் பேரணி, இருசக்கர பேரணி, வாகன பேரணி நடத்தி திட்டமிட்ட அடிப்படையில் காலையிலே குடியரசு தின விழா நிகழ்விலே அனைவரும் பங்கேற்று அதற்கு பிறகு நடைபெறுகிற இந்த பலனுடைய முன்னணி தலைவர் தீட்டிவாளையம் பெரியசாமி அவர்கள் கொடியசைத்து துவக்கி வைத்தார். தமிழ்நாடு விவசாய சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர் we are Palaniswami அவர்கள் பேரணி குறித்து அங்கே விளக்குரையும் நிகழ்த்தினார்கள். பல்வேறு நிகழ்வுக்கிடையில் நம்முடைய விவசாயிகள் போராட்டத்தில் டிராக்டர் பேரணியில் பங்கெடுப்பதற்காக தொழிற்சங்க அமைப்பைச் சேர்ந்த தலைவர்கள் அருமை தோழர் சிஐடியுனுடைய மாவட்ட தலைவர்களில் ஒருவரும் அருமை தோழர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள், எல்பிஎஃபினுடைய தலைவர் வி முகமது சார் அவர்களும், ஏஐடிசி சார்பில் தமிழ்நாட்டு தலைவர் தோழர் எம் ஆறுமுகம் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினரும், எம்எல்எஃப் தலைவர் தியாகராஜன் அவர்களும், ஐஎன்டிசி தலைவர் குழந்தைதாஸ் அவர்களும், எச்எம்எஸ் கா வீராசாமி உட்பட ஐக்கிய விவசாயிகள் முன்னணி நிர்வாகிகளும் இந்த டிராக்டர் பேரணியிலே பங்கெடுத்திருக்கின்றார்கள். மத்திய அரசாங்கம் தொடர்ந்து விவசாயிகளுக்கு விரோதமாக ஆதார விலை கிடைப்பதில்லை என்கிறதை வலியுறுத்தியும், அதே போல நாடு முழுவதும் விவசாயிகளுடைய பாதிப்பை கணக்கில் எடுத்துக்கொண்டு நிறைவேற்ற வேண்டும். நிலமற்ற பல்வேறு இடத்தில் தமிழ்நாட்டிலும் கூட சட்டமன்றத்தில் கொண்டு வந்த தீர்மானம் விவசாயிகள் ஒப்புதல் இல்லாமல் நிலங்களையும் பெறக்கூடாது. அதாவது தமிழ்நாடு சட்டப்பேரவையில் இரண்டு தீர்மானத்தை நிறைவேற்றினார்கள். அது தொழிற்சங்கம் கடுமையான முறையிலே போராடி எட்டு மணி நேர தொழிற்சங்க உரிமையை நிலைநிறுத்துவதற்காக தமிழகத்திலே அந்த சட்டம் மீண்டும் திரும்ப பெறப்பட்டு அமல்படுத்தப்பட்டது. ஆனால் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் கொண்டு வந்திருக்கிற தீர்மானமே எந்த இடத்திலும் தமிழகத்திலே தொழிற்சங்கத்தை நிலத்தை எடுக்கலாம், நிலத்தை பறித்துக் கொள்ளலாம் என்று தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தையும் திரும்பப் பெற வேண்டும் என்று தமிழக விவசாயிகள் கூட்டமைப்பு கேட்டுக்கொள்கிறது. அதே போலதான் தமிழ்நாடு அரசு முதல்வரையும் இந்த நேரத்திலே விவசாயிகள் அனுமதி இல்லாமல், விவசாயிகளுடைய ஒப்புதல் இல்லாமல் ஒரு சென்ட் நிலத்தையும் கூட தமிழகத்தில் எடுக்கக்கூடாது, அந்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்று தொடர்ந்து விவசாயிகள் போராடி வருகிறோம். அதையும் சேர்த்துத்தான் ஒன்றிய அரசுக்கும் கோரிக்கை வைக்கிறோம், நம்முடைய தமிழக அரசுக்கும் இந்த கோரிக்கை நாங்கள் முன்வைக்கின்றோம். விவசாயிகளுடைய கருத்தை கேட்காமலே பல இடங்களிலே நிலம் பறிக்கப்படுகிறது, எடுக்கப்படுகிறது. தொழிற்சாலைகள் வர வேண்டும், கிராமப்புறங்கள் முன்னேற வேண்டும். கிராமப்புற பாட்டாளிகள், விவசாய தொழிலாளர்கள், படித்தவர்களுக்கு இந்த அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய நல்ல திட்டங்களும் நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் விவசாயிகளுடைய கருத்தை கேட்காமல் நிலத்தை எடுப்பதுதான் எங்களால் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. இதைத்தான் தொடர்ந்து நாங்கள் போராடி வருகிறோம். அதுபோல் மத்திய அரசு இப்பொழுது கொண்டு வந்திருக்கிற சட்டம் இலவச மின்சாரம், விவசாயிகள் போராடி பெற்ற அந்த உரிமை போரில் இப்பொழுது மத்திய அரசு கொண்டு வந்திருக்கிற சட்டத்தால் எந்த எத்தகைய நேரத்தில் வேணாலும் இந்த சட்டம் பறிக்கப்படும், இலவச மின்சாரம் தடுக்கப்படும், எடுக்கப்படும் என்ற அறிவிப்பு தான் பேராபத்தில் இருக்கிறது. அதே போல்தான் சிறு குறு தொழிலுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய மின் கட்டண உயர்வு என்பதும் தாழ முடியா துயரங்களே அது ஒரு வகையான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இத்தகைய நிகழ்வில் தான் நம்முடைய மதிப்புக்குரிய காவல்துறை அதிகாரிகள் இந்த டிராக்டர் பேரணி கோவையிலே நடத்த வேண்டுமா, கொஞ்சம் யோசியுங்கள் என்று எங்களுக்கு முன்வைத்தார்கள். நாங்கள் மாவட்ட நிர்வாகத்தோடு பேசினோம். கட்டாயம் டிராக்டர் பேரணி பல்வேறு இடங்களில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் என்றென்றும் தமிழக முதல்வருக்கு நாங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை என்பது, மத்திய அரசு கொண்டு வந்திருக்கிற சட்டம் இதை திரும்ப பெறுவதற்கு போராடிய பல நூற்றுக்கணக்கான விவசாயிகள் இறந்த பிறகும் நீங்களும் எடுத்து எங்களோடு இருந்தீர்கள். ஆனால் தமிழ்நாட்டில் இத்தகைய உரிமை போராட்டத்தில் காவல்துறை, நான் கோவைத்துறை சொல்வதை, தமிழகம் முழுவதும் டிராக்டர் பேரணியை போராட்டத்தை களத்திருப்பவர்களை எல்லாம் உரிமையை மறுப்பது, அது தடுப்பது என்கிற நிலையும் நாங்கள் இந்த இடத்திலே சொல்லியாக வேண்டும். ஆகவேதான் நம்முடைய காவல்துறை அதிகாரிகள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க நீங்கள் பெருமளவிலே நாங்கள் நூற்றுக்கணக்கான டிராக்டர்களை கொண்டு வந்ததுதான் மானம்பட்டியை நாங்கள் விவசாயிகள் தேர்ந்தெடுத்தோம். ஆனால் அசாதாரண சூழ்நிலையை கருத்தில் கொண்டு நீங்கள் ஒத்துழையுங்கள் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறவங்க தான் நம்முடைய டிராக்டர் பேரணியை ஒரு ஐந்து வண்டிகளாக இங்கே கொண்டு வந்து நிறுத்தினோம். பல்வேறு வண்டிகளை அங்கேயே விவசாயிகளிடத்துக்கே திருப்பி விடுவதற்கு காரணம் பல்வேறு நெருக்கடியின் காரணமாக. ஆனால் இத்தகைய செயல்பாடெல்லாம் கொடியேற்றுவதிலும் போர்டு வைப்பதிலும் அனுமதியை மறுப்பது என்பது ஜனநாயக குரல் வழியை நரிப்பதாக நாங்கள் கருதுகிறோம். இதனும் உளவுத்துறை அதிகாரிகள் முதல்வர் கவனத்துக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும், நாங்களும் சொல்லுவோம். ஆகவேதான் இந்த அணி என்பது தமிழக அரசாங்கத்திற்கு ஆதரவாக, தமிழ்நாடு சட்டமன்றத்துக்கு, தமிழக முதலமைச்சருக்கு மத்திய அரசு எதிர்க்கக்கூடிய நிலையிலே ஒன்றுபடுகிற சங்கங்கள் தான் இங்கே கூடி முழக்கமிட்டு இருக்கின்றோம். எதையும் மாநில அரசு கவனத்தில் எடுக்க வேண்டும் என்று சொல்லி இந்த பெரும் நிகழ்வுக்கு வருகின்ற அனைத்து சங்க நிர்வாகிகள், விவசாய சங்க தோழர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறையும் நன்றி வாழ்த்தி சொல்லி தோழர் தலைவர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் இப்பொழுது உரை நிகழ்த்துவார்.
பெருங்குடி தோழர்களே, கண்டித்தும் வேளாண் குடிமக்களுடைய வாழ்வாதாரத்தை பறிக்கிற கொள்கைகளை கண்டித்தும் தான் நாடு முழுவதும் விவசாயிகள் கூட்டமைப்பு எஸ் கே எம், சம்யுக்த கிசான் மோர்ச்சாவும் சென்ட்ரல் ட்ரேட் யூனியன்ஸ், இந்திய மத்திய தொழிற்சங்கங்களும் சேர்ந்து ஒன்றிய மோடி அரசாங்கத்திற்கு எதிராக நாம் ஒன்றுபட்டிருக்கிறோம். இந்த ஒன்றுபட்ட போராட்டம் என்பது ஒரு நபரை எதிர்ப்பதல்ல, ஒரு அரசு கடைபிடிக்கக்கூடிய பெரும்பகுதியான உழைக்கும் மக்களுக்கு எதிராக கடைபிடிக்கிற அந்த கொள்கையை எதிர்த்துத்தான். ஆகவே இன்று பாஜகவும் ஆர் எஸ் எஸ் நிழலே இருந்து இயக்குகிற இந்த பாஜக ஒன்றிய அரசை பெரும் கார்ப்பரேட் நிறுவனத்திற்கு ஆதரவாக, வெளிநாட்டு முதலீட்டாளர்களுக்கு ஆதரவாக இந்திய விவசாய நிலத்தை பிடுங்கி அவர்கள் கையிலே கொடுக்கிற கொள்கையும், மினிமம் சப்போர்ட் பிரைஸ் என்று சொல்லுகிற குறைந்தபட்ச ஆதார விலையும் உனக்கு இல்லை என்று சொல்வதும், அவர்கள் ஈண்டெடுத்த மூன்று விசக்குட்டிகள், முன்பேர வணிகம், யூக பேர வணிகம், ஆன்லைன் ட்ரேடிங் என்ற முறையில் மூன்று விசக்குட்டிகள் தான் விவசாயத்தை அழிக்க பார்க்கிறது. ஆகவே ஆர் எஸ் எஸ் ஈண்டெடுத்த இந்த மூன்று விஷப்பாம்புகளையும் அடித்துக் கொள்வதென்பதும் அரசாங்கத்தை மாற்றுவதென்பதும்.
தான் இந்திய உழைக்கும் வர்க்கத்தினுடைய நலன். சொல்லொண்ணாத துன்பத்திற்கு உட்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது நவம்பர் மாதம் ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதியிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னு டிசம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி வரையிலும் உலக சரித்திரத்தில் ரெண்டு போராட்டம் நடந்திருக்கிறது. ஒன்று காந்தி தலைமையில ஈஸ்ட் சம்பாரண் போராட்டம், இனி ஒன்று இந்திய விவசாய கூட்டமைப்பு நடத்தியிருக்கிற மகா பஞ்சாயத்து நடத்தியிருக்கிற மாபெரும் விவசாயிகளுடைய எழுச்சி போராட்டம். ரெண்டு தான் வரலாற்றில். ஆகவே அசைக்க முடியாது, ஆட்ட முடியாது, புள்ளி வைக்க முடியாது, கமலப்பட முடியாது என்று சொல்லக்கூடியவர்கள் மத்தியில் இதோ இந்த உழவர் கூட்டம் நினைத்தால் உளுத்து போன அரசாங்கத்தை வீழ்த்த முடியும் என்பதை சுட்டிக்காட்டி இந்த மகா போராட்டம். எழுநூறு விவசாயிகள் பந்தலிலே மாண்டு போனார்கள். அவர்களுக்கு வீர வணக்கத்தை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தலைவர் அவர்களே, இந்த சிறப்பான கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிற அனைத்து தொழிற்சங்க நண்பர்களே, விவசாய பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் தொழிலாளர் முன்னேற்ற சங்க பேரவை கவுன்சில் சார்பாக மனமார்ந்த நன்றி கலந்த வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் இந்திய கூட்டணி மத்தியில் ஆள வேண்டும். அதற்கு நாம் அனைவரும் முயற்சி எடுக்க வேண்டும் என்று இந்த நன்னாளிலே கூட்டிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இன்றைய தொழிலாளர் நலச்சட்டங்கள் நாற்பத்தி நாலு தொகுப்புகளை நான்கு சட்டங்களாக மாற்றி தொழிலாளரை கிடைக்க வேண்டிய நிரந்தர பணியை இன்று ஒப்பந்த அடிப்படை கான்ட்ராக்ட் முறையில், பிக்சட் டைம் எம்ப்ளாய்மெண்ட் முறையில் தொழிலாளரை தேர்ந்தெடுக்கக்கூடிய நிலை ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இன்று நிறைய இளைஞர்கள் படித்துக் கொண்டு பட்டயம் பெற்று அவர்கள் நிரந்தர பணிக்கு செல்ல முடியாமல் ஒப்பந்த முறையில் பணிக்கு செல்லக்கூடிய நிலை ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது.
ஒரு மூன்று முக்கிய கோரிக்கைகளை முன்வைத்து ஒன்றிய மோடி அரசாங்கத்திற்கு எதிராக இந்தியாவில் இருக்கக்கூடிய இன்று எழுபத்தைந்தாவது குடியரசு தின அன்று நாடு தழுவிய கார்ப்பரேட் கம்பெனிகளோடு உடன்பாடு செய்து கொள்ள வேண்டும் விவசாயிகள். ஆன்லைன் வர்த்தகம்.
ஆர்ப்பாட்ட பேரணியை ஆதரவாக வந்திருக்கூடிய தொழிலாளர்களே, தொழிற்சங்க தோழர்களே, இன்றைய தினம் கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்பாக உலக வரலாற்றிலேயே பதினோரு மாத காலம் தங்கள் உரிமைக்காக போராடிய விவசாயிகளை நினைவு கூறுகின்ற தினமாக இந்த தினம் அனுசரிக்கப்படுகிறது.